ஓசூர் அருகே அக்கண்டப்பள்ளி கிராமத்தில் ஓம் சக்தி அம்மனுக்கு பக்தர்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலம் அருகே உள்ள அக்கண்டப்பள்ளி கிராமத்தில் ஓம் சக்தி அம்மனுக்கு பக்தர்கள் 21 நாள் மாலை அணிவித்து விரதம் இருந்து கடைபிடித்து இன்று மாரியம்மன் ஓம் சக்தி அம்மன் தாய்க்கு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள் செய்து கிராம முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று அனைத்து பொதுமக்களுக்கும் நலமாக வாழ சிறப்பு அர்ச்சனைகள் செய்து சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை முன்னாள் பைரமங்கலம் ஊராட்சி துணைத் தலைவர் வெங்கடேஷ் குருசக்தி இவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அக்கண்டப்பள்ளி கிராம ஓம் சக்தி பக்தர்கள் மற்றும் சுற்றுப்புற கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.